வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம பார்க்குற இந்த வீடியோவில் வரக்கூடிய saree எல்லாமே கோட்டா doriya saree தான். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குறது கோட்டா doriya saree. இது ஒரு மிக்சிங் காட்டன் saree தான். இந்த saree ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த காட்டன் ஃபீல் அப்படியே கிடைக்கும். ஏன்னா saree வந்து இந்த saree கட்டிக்கும் போது நல்லா காத்தோட்டமாக இருக்கும். ஏன்னா இதோட வீவிங் வந்து செக்குடு செக்குடாக வரும், அதுதான் அதில் டிசைன் மாதிரி தெரியும். அது இல்லாமல் இதில் ஃபாயில் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பார்டரில் ஒரு சின்ன ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. சாரியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் அந்த மாதிரி அதுக்குள்ளே தான் வரும். அந்த அளவுக்கு தான் வெயிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு பெருசாக தெரியும், ஆனால் வெயிட்டே இருக்காது. இந்த saree with ப்ளவுஸோட வருது. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு 1 வீக்கில் saree உங்கள் கைக்கு வரும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது இல்லை அப்படின்னா நமக்கு ஏதாவது மிஸ் ஆனாலும் இல்லை மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரியில் கலர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு 5-6 கலர் தான் இருக்கும். ஆனால் அதில் கொடுத்துருக்க அந்த ஃபாயில் ஒர்க்கோட டிசைன் வந்து மாறி மாறி வரும். ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கவனித்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் சும்மா பார்த்தீங்கன்னா ஒரே சாரி திரும்ப திரும்ப வந்த மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. இதில் வேற வேற கலர், வேற வேற டிசைன் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லைன்னா இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா உடனே ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இந்த சாரியில நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அது ஒரு மாதிரி சைனிங்கா இருக்கும். அது எதனாலன்னா அந்த மிக்சிங் காட்டன் அப்படிங்கிறதுனால தான் அது சைனிங் இருக்குது. அது போக இது வந்து வாஷ் பண்றது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். இதுல உங்களுக்கு இந்த அது கலர் சேமா இருக்கும், அதுல வரக்கூடிய டிசைன் மட்டும் வேற வேறையா இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ணிட்டு டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நீங்க உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை வந்து அயன் பண்ண வேணும், ஸ்டார்ச் போடணும் அவசியமே கிடையாது. இந்த ரெண்டுமே இந்த சாரிக்கு தேவை கிடையாது. ஸ்டார்ச் போடாட்டாலும் சாரி வந்து நல்லா மடிப்பு அப்படின்னு நிற்கும். அதே மாதிரி அயன் பண்ணாட்டா கூட சாரி வந்து ரொம்ப கசங்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். நீட்டாக வாஷ் பண்ணும்போது நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா அலசிட்டு நீட்டாக அதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சாரி எதுவுமே ஆகாது. அயன் பண்ணாமலே அயன் பண்ண மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோவில் உள்ள எத்தனை சாரீ அவைலபிளாக இருக்கோ அது அத்தனை சாரீ அவைலபிள். நீங்கள் மல்டிபிள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வரும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருந்தாலும் குரூப்பில் ஆட் ஆகிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.